அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒரு நவீன அறிவியல் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது மரணமில்லா பெருவாழ்வுன்னு வள்ளலார் சொல்லுவார். ஸோ அந்த மரணமில்லா பெருவாழ்வுக்கு ரிலேட்டிவாக ஒரு இப்போ நவீன காலத்தில் ஒரு சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அனைவரும் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். அதாவது மனிதன் தனக்கு கிடைத்த ஊன் உடம்பை எப்படியாவது நிலைநிறுத்தி கொள்ள போராடி வருகின்றதை நாம் எல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதாவது இந்த ஊன் உடம்புனா இப்போ நமக்கு இருக்கிற இந்த உடம்பு, இந்த உடம்பை எப்படியாவது நிலைநிறுத்தி கொள்வதற்காக இந்த உலகத்தில் வந்து மனிதன் போராடி வருகிறான். அதாவது சாகாமல் இருக்க பேராசைப்படுகிறான் அப்படின்னு தான் சொல்லலாம். அது மரணமில்லா பெருவாழ்வு என்கின்ற கருத்தை முதன் முதலில் உலகிற்கு போதித்தது. அதன்படி தனது ஊன் உடம்பினையே ஒளி உடம்பாக நிலைநிறுத்தி என்றும் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்பவர் நமது வள்ளல் பெருமான். இது எல்லாருக்குமே தெரியும். இதற்காக அவர் கொண்டு வந்த புதிய பாதை தான் சுத்த சன்மார்க்கம் என்கின்ற சாகா கல்வியாகும். இம்முறையானது அருளியல் ரீதியில் வெற்றி பெற்ற ஒரு முறையாகும். அதாவது அருளியல் இறைவனுடைய அருள் பெற்று வெற்றி காணக்கூடிய ஒரு முறை இது இந்த மரணமில்லா பெருவாழ்வு. அது வள்ளலார் பெற்ற மரணமில்லா பெருவாழ்வு. இம்முறையில் தற்போது எண்ணற்றவர்கள் தாங்களும் வள்ளல் பெருமானை போன்று சாகா நிலையை எய்திட வேண்டும் என்று அந்த இறை அருளை பெறுவதற்கு நல்ல முயற்சியில் இருந்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு எண்ணற்றவர்கள் நானும் ஒருவனாக இருக்கிறேன். ஸோ இவ்வாறு அருளியல் முறை ஒன்று செயல்பட்டு கொண்டே இருந்தாலும் அறிவியல் முறையில் ஒரு மனிதன் சாகா நிலையினை எவ்வாறு அடைய முடியும் என இன்னொரு பக்கம் ஆராய்ச்சி நடைபெற்று கொண்டு இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அதாவது அருளியல் அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதே அருளியல் இல்லாமல் அறிவியல் முறையில் ஒரு மனிதன் எப்படி சாகா நிலையினை அடைய முடியும் என்ற ஒரு ஆராய்ச்சியும் பார்த்திங்கன்னா இப்போ போய்கிட்டு தான் இருக்குது. மனிதன் தனது உடலில் பழுதடைந்த பாகங்களை இன்னொரு மனிதனிடமிருந்து பெற்று புதுப்பித்து கொள்கிறான். அல்லது இன்னொரு விலங்குகளிடமிருந்து கூட பழைய உறுப்பை நீக்கிட்டு புதிய உறுப்பை மாற்றிக்கொள்கிறான். இவ்வாறு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, இதய மாற்று அறுவை சிகிச்சை, கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை ஆகிய உறுப்புகளை மாற்றி உயிர் வாழ்ந்து கொண்டு தான் மனிதர்கள் இருக்கிறார்கள். இதில் பார்த்திங்கன்னா மூளை மாற்று அறுவை சிகிச்சை மட்டும் பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆகிக்கிட்டே இருக்குது. ஆனால் 1970ல் இது வெற்றியும் பெற்றது.
அதாவது 1970ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் பிரபல நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரான ராபர்ட் ஜே ஒயிட் அவர் மேற்கொண்டு இந்த சிகிச்சையை வெற்றியும் பெற்றிருக்கிறார். இதில் அந்த மூளை மாற்று அறுவை சிகிச்சையில். ஆனால் இவர் மனிதனுக்கு பதிலாக குரங்கின் தலையை எடுத்து மற்றொரு குரங்கின் உடம்பில் பொருத்தி சோதித்ததில் வெற்றி பெற்றுள்ளார். இதனை மூளை மாற்று அறுவை சிகிச்சை என்பதை விட தலைமாற்று அறுவை சிகிச்சை என்றும் சொல்லலாம். ஆனால் அந்த குரங்கு பார்த்திங்கன்னா சில நாட்களிலே உயிரை இழந்து விடுகிறது. ஸோ இதனால் இவருடைய வெற்றி சில காலம் பேசப்பட்டு அப்புறம் வழக்கொழிந்து போய்விட்டது. இந்த தலைமாற்று அறுவை சிகிச்சையின் மூளையை தண்டு வடத்துடன் இணைப்பதில் தான் சிக்கல்களே உள்ளன. உடலின் ஒட்டுமொத்த இயக்கத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மூளையானது தன்னுடன் பல மில்லியன் கணக்கான இணைப்புகளையும் கொண்டுள்ளது. அவ்விணைப்புகளை மீண்டும் வேறொரு உடலுடன் இணைப்பதில் தோல்வியுறுகின்றது இந்த அறிவியல். மருத்துவர் ஜே ஒயிட் மேற்கொண்ட குரங்கு தலை மாற்று அறுவை சிகிச்சை, குரங்கு சில நாட்கள் தான் உயிர் வாழ்ந்தது. ஆனாலும் அது கழுத்துக்கு கீழே உள்ள உறுப்புகளின் இயக்கம் முடங்கி போய் தான் இருந்தன. அதாவது அந்த பின்னந்தலைன்னு சொல்லுவாங்க, கழுத்திலிருந்து பார்த்திங்கன்னா அந்த முதுகுத்தண்டு வந்துட்டு கீழே வரையும் இறங்கும். அந்த முதுகுத்தண்டில் இணைப்பதில் தான் பல சிக்கல்கள் இருப்பதாக இந்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள் சொல்கிறார்கள். அப்படியே ஒருவரின் தலையினை எடுத்து வேறு ஒருவரின் உடம்பில் பொருத்தி தண்டுவடத்தையும் மிகச்சரியாக இணைத்தாலும் மீண்டும் அவரது பழைய நினைவுகள், அவருடைய உணர்வுகள், அவருடைய அறிவுகள் அப்படியே செயல்படுமா என்பதில் சிக்கல்கள் உள்ளன. அப்படி ஒரு வேளை செயல்பட்டு விட்டால் மனிதனின் தன்னிகரில்லா ஒரு மாபெரும் மருத்துவ புரட்சியாக இந்த தலைமாற்று அறுவை சிகிச்சை விளங்கிவிடும். மூளைச்சாவை அடைந்த ஒரு மனிதனின் தலையை அப்புறப்படுத்தும் பொழுது அதே நேரத்தில் உடல்நலம் சரியில்லாத ஒருவரின் தலையையும் அப்புறப்படுத்தி உடனே, அதாவது அதே நேரத்தில் மூளைச்சாவு அடைந்தவரின் உடலில் உடல்நலம் சரியில்லாதவரின் தலையை சேர்ப்பது தான் தலைமாற்று அறுவை சிகிச்சை. இந்த அறுவை சிகிச்சையினை மனித மருத்துவர்கள் செய்வதில் சிக்கல்கள் அதிகம் இருப்பதால் ஜெர்மனி நாட்டை சேர்ந்த ஹசீம் அல் கைலி என்பவர் இவ்வுலகில் முதல் முறையாக மனித தலை அறுவை சிகிச்சையினை ஏஐ தொழில்நுட்பத்தில் ரோபாக்கள் செய்யும் விதமாக அதிநவீன தொழில்நுட்பத்துடன் தற்பொழுது கொண்டு வந்துள்ளார். இதுதான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏஐ தொழில்நுட்பம் அப்படிங்கிறதுனா இப்போ எல்லா துறையிலையுமே இருக்குது. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தொழில்நுட்பம் தான் இப்போ எல்லா துறையிலும் இருக்குது. இப்போ அந்த தொழில்நுட்பம் மருத்துவத்துறையிலும் வந்துவிட்டது. ஸோ அதை வச்சு தான் இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஜெர்மனியை சேர்ந்த ஹைசிம் அல் கைலி என்பவர் இந்த தலைமாற்று அறுவை சிகிச்சையை ரோபாட்கள் மூலம் செய்கிறார். இங்கே வந்து மருத்துவருக்கு வேலை கிடையாது, எல்லாமே ரோபோ தான் செய்யும். அவர் வெளியிட்ட வீடியோவை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இவ்வாறு AI மூலம் ரோபோக்கள் தலைமாற்று அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது இரண்டு உடல்களிலும் மிக துல்லியமாக ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில், ஒரே இடம் அப்படிங்கிறது என்னென்னா, அதாவது ரெண்டு உடலிலும் ஒரே இடத்தில், அதாவது கழுத்தில் இந்த ஒரு உடம்புல எந்த இடத்துல நீங்கள் அந்த ரோபோ கட் ஆகுதோ அதே இடத்துல அதே கழுத்தில் மற்றொரு உடம்புலையும் கட் ஆகும், மிக துல்லியமாக கட் ஆகும். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா அதை ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இது மிகவும் துரிதமாக ரோபோக்கள் இரண்டு தலைகளையும் வெட்டி எடுத்து தேவையற்ற உடம்பின் தலையை தேவையற்ற தலையின் உடம்பில் மிக துல்லியமாக அணுவளவேனும் பிசகாமல் இணைக்கும் வேலையை ரோபோக்கள் செய்வதால் முதுகு தண்டு வடமும் இணைப்பதில் சிக்கல்கள் நீக்கப்பட்டு வெற்றியடைவதாக அவர் கூறியுள்ளார். எதிர்காலத்தில் மனித உறுப்புகள் திருடுவதுடன் இப்பொழுதே பார்த்திங்கன்னா மனித உறுப்புகளை திருடிட்டு தான் இருக்காங்க. கிட்னியை பல மருத்துவமனைகளை திருடுவதாக நாம் கேள்விப்படுகிறோம். படத்திலும் அதாவது திரையிலும் நாம் இதனை காண்கிறோம். மேலும் அதை கிட்னியை திருடுறது போல பல உறுப்புகளை மனிதர்களை கடத்தி சென்று திருடுவதாக நாம் கேள்விப்படுகிறோம். அதை அறிந்தது கிடையாது. ஆனால் திருட்டு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த திருட்டுக்கள் நான் வந்து மனித உறுப்புகளை தான் திருடுறாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது தலைமாற்று அறுவை சிகிச்சை வந்த பிறகு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனித உடல்களையே திருடும் நிலை ஏற்படலாம். ஸோ எந்த ஒரு நல்ல விடயங்களிலும் தீய நோக்கங்களே மிக எளிதில் எடுத்து செல்லப்படுகின்றது. எனவே ஒரு 70 வயது கோடீஸ்வரர் உயிருக்கு போராடுகிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்பொழுது நல்ல திடகாத்திரமான 20 வயது பையனை திருடி வந்து, அல்லது அந்த கோடீஸ்வரர் என்ன பண்ணுறாருன்னா அந்த பையனுக்கு ஒரு விலையை கொடுத்து வாங்கிக்கிறார். அவங்க குடும்பத்தில் ஒரு விலையை கொடுக்குறாங்க. சப்போஸ் ஒரு 4 கோடி கொடுக்குறாரு, 5 கோடி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த குடும்பம் என்ன செய்யும்னா, ஏழ்மையில் இருக்கும் அந்த குடும்பம் அந்த திடகாத்திரமான அந்த பையனை அந்த கோடீஸ்வரனுக்கு விற்று விடுகிறார்கள். அப்போது அந்த பையனை வாங்கி வந்து அவனது தலையை அகற்றி நீக்கிவிட்டு, ஸோ அந்த கோடீஸ்வரரின் தலையை அகற்றி அந்த 20 வயது பையனின் உடலில் பொருத்தி விட்டால், உயிர் போகும் நிலையில் இருந்த அந்த 70 வயது முதியவர் மீண்டும் 20 வயது வாலிபனாகி தனது வாழ்க்கையை மீண்டும் முதலிலிருந்து ஆரம்பித்து வாழத் தொடங்கிவிடுவார். அப்போது 20 வயது பையனின் உடல் இரவாமல் வாழும். ஆனால் 70 வயதுக்காரரின் மூளையுடன் நினைவுடன் அந்த 20 வயது உடல் வாழ்ந்து கொண்டிருக்கும். அந்த 20 வயதுக்காரரின் தலை இறந்தவுடன் அவனது, அதாவது இறந்தவுடனா அந்த தலையை அறுத்தவுடன் அவனது உடல் வாழ்ந்தாலும் அவன் வந்து மரணமடைகின்றான். ஸோ இதுதான் தலைமாற்று அறுவை சிகிச்சையில் உள்ள மிக முக்கியமான கான்செப்ட். ஸோ இந்த தலைமாற்று அறுவை சிகிச்சையானது எதிர்காலத்தில் பல சிக்கல்களை மனித சமுதாயத்தில் ஏற்படுத்தப் போகின்றன. உலக நாடுகள் எந்த அளவிற்கு இதனை அனுமதிப்பார்கள் என தெரியவில்லை. ஒரு வகையில் நமது திருமூலர் கதையினை ஒத்து நடைபெறுகிறது இந்த தலைமாற்று அறுவை சிகிச்சையானது. ஸோ வடலூர் ஞானசபைக்கு வந்து சென்றால் மூப்பினர் இளமை அடையும் அற்புதம் நிகழும் என வள்ளலார் கூறுவார். அதாவது வடலூர் ஞானசபைக்கு யாரெல்லாம் வந்து வந்து அப்பப்போ தொழுதுட்டு போகிறீங்களோ, ஸோ அவங்களில் மூப்பினர், அதாவது வயதானவர்கள் வந்து கண்டிப்பாக இளமை அடையும் அற்புதம் நிகழும் எங்கே அந்த ஞானசபைக்கு எதிராக அப்படின்னு வள்ளலார் வந்து எழுதி வைத்து விட்டு சென்றிருக்கின்றார். ஸோ அப்படிப்பட்ட அற்புதத்தை, அதாவது அது வந்து அருள் அற்புதம், இது வந்து அறிவியல் அற்புதம். அப்படிப்பட்ட அருள் அற்புதத்தை அறிவியலில் அற்புதமாக நிகழ்த்தக்கூடிய நிகழ்த்த முடியும் என்று இந்த ஹசீம் அல் கைலி கூறுவது போன்று இந்த அவருடைய அறுவை சிகிச்சை அமைந்துள்ளது. மேலும் ஹசீம் அல் கைலி இத்துடன் நின்றுவிடவில்லை. அதாவது மனித தலையை மாற்றுவதுடன் அவர் நின்றுவிடவில்லை. அதற்கு பிறகு மனித பிறப்பிற்கு தற்பொழுது மிகவும் உதவும் தொழில்நுட்பம் என்னென்னா, மனித பிறப்பிற்கு, அதாவது ஒரு குழந்தை பிறப்பதற்கு தற்பொழுது மிகவும் உதவும் தொழில்நுட்பம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டெஸ்ட் டியூப் பேபி என்பதாகும். ஸோ இந்த தொழில்நுட்பத்தையும் தாண்டி செயற்கை கர்ப்பப்பை தயாரிக்கும் தொழிற்சாலையையும் அவர் துவங்கிவிட்டார். ஸோ இவர் இந்த செயற்கை கர்ப்பப்பை மூலம் குழந்தை பெற முடியாத பெண்களின் கருவினை சுமந்து குழந்தையினை உற்பத்தி செய்து கொடுக்க முடியும் இந்த செயற்கை கர்ப்பப்பையினால். ஸோ இதனால் இன்று நடைமுறையில் இருக்கும் வாடகை தாய், டெஸ்ட் டியூப் பேபி போன்ற நடைமுறைகள் பின்னுக்கு தள்ளப்பட்டு செயற்கை கர்ப்பப்பையில் இனி வரும் குழந்தைகள் உருவாக்கப்படுவார்கள். ஜப்பான் நாட்டில் மக்கள் தொகை குறைய காரணமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்குள்ள பெண்களில் பலர் வந்து பார்த்திங்கன்னா 12 மாதங்கள் கருவை சுமந்து வலியை சகித்து கொண்டு குழந்தை பெற அவர்கள் தயாராக இல்லை. ஒவ்வொரு நாளும் ஆண்களைப் போலவே ஒரு சுதந்திரமாக வேலைக்கு சென்று அந்த செல்வத்தை ஈட்டி ஒரு நல்ல ஆடம்பரமான வாழ்க்கையில் எந்த விதமான சோக நிகழ்ச்சியும் தனது வாழ்வில் நடந்து விடாதபடி பாசமும் தங்கள் பாசம்தான் சோகத்தை இழுத்து கொண்டு வரக்கூடிய மிக வலிமையுள்ள ஒரு இயக்கம் என்னென்னா பாசம். இந்த பாசம் வந்தாலே சோகமும் தன்னால் வந்துடும். ஸோ அந்த பாசமும் சோகமும் நமக்கு தேவையில்லை. ஆண்களை போன்று சுதந்திரமாக வாழ விரும்பும் அந்த பெண்கள் எல்லாமே இப்போ ஜப்பானில் இருக்காங்க. ஸோ அதனால தான் ஜப்பானுடைய அந்த மக்கள் தொகை பெருக்கம் குறைந்து இப்போ இதுக்கு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே இருக்கின்றது. அந்த ஜப்பானில் இருக்கிற மன்னர் வந்து ரொம்ப கவலைப்படுகிறார். ஸோ இத்தனை யார் யாரெல்லாம் குழந்தை பெறுகிறார்களோ, 4 பெண்கள் குழந்தை பிறந்தால் அவர்களுக்கு வீடு இலவசம், டெய்லி அதாவது மாதம் பென்ஷன் மாதிரி அவர்களுக்கு ஒரு சேலரி கொடுப்பது, இப்படியெல்லாம் அறிவித்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செயற்கை கர்ப்பப்பை என்பது மிகவும் வரப்பிரசாதமாக அமைய உள்ளது.
ஸோ இதுதான் இப்போ நம்ம அந்த ஜப்பான் நாட்டு பெண்களை போன்று நமது இந்தியாவிலும் இப்பொழுது வர ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ அதுக்கு உதாரணமாக பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் நடிகை நயன்தாரா கூட பார்த்திங்கன்னா குழந்தையை பெற, அதாவது குழந்தையை சுமக்க விருப்பமின்றி வாடகை தாய் வைத்து அந்த குழந்தையை பெற்றார்கள். ஸோ அப்படிப்பட்ட பெண்கள் எல்லாம் இப்பொழுது சர்வசாதாரணமாக இந்தியாவிலும் வர ஆரம்பித்து விட்டார்கள். ஸோ இறுதியாக இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நமது பிரதமர் மோடிஜி அவர்கள் ஓரிரு நாட்களுக்கு முன்பு பேசியது இப்போ நமக்கு ஞாபகம் வருது. என்ன பேசினார்னா, நான் பயோலாஜிக்கலாக பிறக்கவில்லை என்ற ஒரு வாக்கியத்தை அவர் வந்து வெளிக்கொணர்ந்தார் அவரது வாயால். ஸோ அதாவது ஒரு தாயும் தந்தையும் கூடி அதனால் கருவுற்று நான் பிறக்கவில்லை என்பதாக தான் அவர் கூறுகிறார். அதுதான் அந்த பயோலாஜிக்கலாக பிறக்கவில்லை என்பதின் அர்த்தம். ஸோ அதற்கு இப்போ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி கர்நாடகாவில் நடிகர் பிரகாஷ் ராஜ் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஸோ அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் ஆமாம் அவர் வந்து டெஸ்ட் பேபி என்று தனது பிரதமரை அவர் கிண்டலும் செய்தார். ஸோ இப்படியாக அந்த பிரதமர் சொன்னது உண்மையா, பிரகாஷ் ராஜ் சொன்னது உண்மையா என விவாதம் இப்போ போய்கிட்டு இருக்குது. ஸோ அப்படி போய்கொண்டு இருக்கிற நேரத்தில் இந்த செய்தியும் வருது. அப்போ இனி உலகில் பிறக்கும் குழந்தைகள் எல்லாம் நமது இந்திய பிரதமர் சொன்னது போன்று நான் நான் பயாலஜிக்கல் பேபி, அதாவது நான் பயாலஜிக்கல் பேபி என்று கௌரவமாக சொல்லும் காலம் தற்பொழுது வந்துவிட்டதாக நாம் எல்லாம் கருத வேண்டியிருக்கின்றது. ஸோ இவ்வாறு இப்பொழுதுள்ள அறிவியல் மிக நவீனத்துவத்தை நோக்கி முன்னேறி செல்கின்றது. இந்த முன்னேறும் அறிவியலானது மனிதனின் கரு முதற்கொண்டு மனிதனின் காலம், அதாவது வயது முதற்கொண்டு அனைத்தையும் மாற்றும் வகையில், அதாவது நம்ம சித்தர்கள், தமிழ் சித்தர்களும் வள்ளற் பெருமானும் என்னவெல்லாம் இறைவனுடைய அருள் பெற்றால் நிகழும் என்று சொன்னார்களோ அதையெல்லாம் இந்த அறிவியல் அருள் பெற்றாலே நடக்கும் என்று சொல்வது போல இப்போதெல்லாம் மிகப்பெரிய அற்புதங்கள் அறிவியலால் நடக்க துவங்கிவிட்டது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஸோ இனிமேல் அடுத்த இன்னொரு பதிவில் நம்ம வேறு ஏதாவது அறிவியல் நிகழ்ச்சிகள் வருகிறதா என்று பார்ப்போம். நமக்கெல்லாம் அறிவியலும் அருளியலும் கைகூட வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இத்துடன் இந்த பதிவை நிறைவடைந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வல்லால் மலரடி வாழ்க வாழ்க.